வணக்கம் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆனியன் ரைஸ், அதாவது வெங்காயத்தை வச்சு எப்படி இந்த ரெசிபி பண்ணுறது பார்க்க போகிறோங்க. இந்த ஆனியன் ரைஸ்ன்னு தான் சொல்கிறோமே தவிர இது வந்து ஒரு பிரியாணிக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க இந்த ஆனியன் ரைஸு. இதை எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சு நாலு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த எண்ணெய் வேணுனாலும் எண்ணெய் விட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் நெய் வேணுனாலும் நெய் விட்டுக்கலாம். ஆனால் நான் எண்ணெய் மட்டும்தான் விடுறேன். ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா காஞ்ச பிறகு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா வெடிக்க விடணும். எண்ணெய் நல்லா காஞ்சாதான் அது வெடிக்குங்க. நல்லா வெடித்த பிறகு, வெடிக்கும் போதே நல்ல ஸ்மெல் வரும், நல்ல அரோமா இருக்கும், பிரியாணி செய்கிற அளவுக்கு அந்த ஸ்மெல் வரும். அதுக்கப்புறம் இது வெடிஞ்ச பிறகு நான் ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். fennel சொல்லுவோம் இல்லைங்களா, அதை நம்ம சேர்த்துக்கிறோம். பெருஞ்சீரகம் அதாவது சோம்பு சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா பொரியட்டும். லோ ஃப்ளேமில் வச்சே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு bay leaf, அதாவது பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா ஸ்லிட் பண்ணி போடுங்க, கட் பண்ணி போடாதீங்க, நீட்டு வாக்கில் ஸ்லிட் பண்ணி போடுங்க. போட்டு இதெல்லாம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆனியனை நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க, ஸ்லிட் பண்ணுங்க, அதாவது பொடியை நறுக்க வேண்டாம். இதுவும் மெல்லிசாக நீட்டு வாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதெல்லாம் நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கும் போதே நம்ம ஒரு பிரியாணி செய்கிற ஒரு ஸ்மெல் கிடைக்கும் நம்மளுக்கு. நம்ம ஆனியன் ரைஸ் தான் செய்ய போகிறோம், பட் அந்த நம்ம சேர்த்துருக்கிற ingredients எல்லாம் வதங்கும் போது நல்ல ஒரு பிரியாணி செஞ்சால் எப்படி ஸ்மெல் வருமோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்மெல் கொடுக்குங்க. அதுதான் சொன்னேன், இது பிரியாணிக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு இந்த ரைஸ் இருக்கும். இப்போ பாருங்கள், இது ஆக்சுவலாக இது பேச்சுலர்ஸ் ரெசிபின்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது வெளியூரில் தங்கி வேலை செய்கிறவங்க, படிக்கிறவங்க, இப்போ எதாவது செய்யணும், சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னாக்கா வெறும் சாதம் மட்டும் வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. அதனால தான் இது பேச்சுலர்ஸ் ரெசிபின்னு சொன்னேன். அது மட்டும் இல்லை, நம்ம வெளியில் எங்கன்னா போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, வெறும் ரைஸ் மட்டும் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ஆனியன் கட் பண்ணி போட்டு தாளித்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ராஸ்மெல் போகிற அளவுக்கு வதங்கினா போதும், சுருங்க வதங்க வேண்டியதில்லை. ஸோ இது வதங்கின பிறகு நான் ஏற்கனவே ரைஸ் குக் பண்ணி வச்சுருந்தேன், மத்தியானம் மிச்சம் இருந்தது, அந்த ஒரு கப் ரைஸை இதில் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கேற்ற போல் நம்ம கூடுதலோ குறையுதலோ உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. அதாவது இது மத்தியானம் சாதம் மிச்சம் இருந்தாக்கா குழம்போ ரசமோ சாம்பாரோ எல்லாமே தீர்ந்து போயிடுச்சா, மத்தியானமே தீர்ந்து போயிட்டா, நைட்டுக்கு வெறும் சாதம் மட்டும் இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் டின்னராக. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் சாதம் சேர்த்துட்ட பிறகு இதை எல்லாமே ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த நம்ம ஆட் பண்ணியிருக்கிற மசாலாஸ் எல்லாம் இந்த சாதத்தோடு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு இது கிளறும் போதே அவ்வளோ ஒரு பிரியாணி ஸ்மெல் வருதுங்க. அவ்வளோ ஒரு அரோமேட்டிக்காக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஒரு அரோமேட்டிக்காக இருக்குது, சூப்பராக இருக்குது நிஜமாக.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஈவனாக கலந்து விட்டுக்கிட்ட பிறகு நம்ம வந்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், இது கண்டிப்பாக இது பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரெசிபி. நம்ம வெளியில் எங்கன்னா போயிட்டு வந்தால் இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சிக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை வந்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து கிளறி விட்டால் கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் ஆனியன் ரைஸ் அப்படியே இருக்கட்டும்னு ஒயிட்டாகவே விட்டுட்டேங்க நான். இது சைட் டிஷ்லாம் கூட தேவையில்லை, அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு ஏதாவது ஒரு சிப்ஸோ இல்லை ஒரு சிப்ஸ் மட்டும் போதும் இதுக்கு சாப்பிட தொட்டுக்கிறதுக்கு. இல்லை கிரேவி எதனா உங்களுக்கு மத்தியானம் மிச்சம் வச்சுருந்தீங்கன்னா அதையும் காய்கறி எதனா இருந்தாலும் தொட்டுக்கலாம். இதுக்கு தேவையில்லை. இதுக்கு ஆனியன் பச்சடி வச்சு கூட சாப்பிட்லாம். தயிர் பச்சடி ரைத்தா இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு கூட சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அதான் எக்ஸாக்டாக நான் சொன்னேனுங்களே, இது பிரியாணிக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த ஆனியன் ரைஸு. இதுக்கு மேட்சிங் அது எதுவுமே தேவையில்லை, அப்படியே சைட் டிஷ் கூட தேவையில்லாமல் சாப்பிட்லாம். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்கள் ஒரு சிப்ஸோ இல்லை ஆனியன் ரைத்தா தயிரில் தயிர் பச்சடி வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. நானும் டேஸ்ட் பண்ணேன், ரொம்ப அருமையாக இருந்தது. உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் என்னுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்கும் என்னுடைய நன்றி. Thanks for வாட்சிங் my video friends. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்து உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு ஃபீட்பேக் கொடுங்க. ஏன்னா உங்களுடைய ஃபீட்பேக் ரொம்ப முக்கியம். அதுதான் எனக்கு என்கரேஜிங்கே. அதனால் please try this recipe. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Don't forget to subscribe my channel. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.